திரிகடுகு சூரணம். இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து மூணு வேளை நம்ம வந்து சாப்பிடலாம். ஒரு கிராம்ல இருந்து ரெண்டு கிராம் வரையும் நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து தேனோ அல்லது நெய்யோ அல்லது தண்ணியோ கலந்து இதை வந்து நம்ம சாப்பிடலாம். திரிகடுகு சூரணம் டெய்லி நம்ம எடுத்துக்கிறதுனால என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சுக்குல வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறனால வயிற்று வலி, பசியின்மை, செரிமான கோளாறு, வயிற்று பொறுமல் போன்ற நோய்களை வந்து குணமடைய செய்து, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், இருமல், ஜுரம் போன்ற நோய்களையும் குணமடைய செய்து, நம்ம திரிகடுகு சூரணத்தை வந்து தினமும் எடுத்துக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க செய்கிறது. இதுதான் இதனுடைய பலன்கள். இப்போ வந்து திரிகடுகு சூரணத்தை வந்து நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சு பயன்படுத்திக்கலாம். நம்ம இப்போ திரிகடுகு சூரணம் வந்து நம்ம வீட்டிலேயே எப்படி சுலபமான முறையில் செய்யலாம், அதை செஞ்சு நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையான முறையில் செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள்.
இந்த திரிகடுகு சூரணம் நீங்களே வீட்டில் தயாரித்து பயன்படுத்தலாம். ஒருவேளை திரிகடுகு சூரணம் வீட்டில் தயார் செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பில்லை, வசதி இல்லை என்றால் நீங்கள் அம்மி தற்சார்பு சந்தையில் வாங்கிக் கொள்ளலாம். திரிகடுகு சூரணம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். திரிகடுகு சூரணம் உங்களுக்கு வேணும்னா ஆன்லைன் மூலமா நீங்க வாங்கி கொள்ளலாம். A A M M I I dot com Ammi dot காம்ல நீங்க திரிகடுகு சூரணம் வாங்கி கொள்ளலாம். ஆன்லைன் மூலமா பதிவு செய்ய தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொண்டு நீங்க திரிகடுகு சூரணம் வாங்கி பயன்படுங்க பயன்பெறுங்கள். திரிகடுகு சூரணம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும்.